லோக்சபா தேர்தலுக்கான ஏற்பாடுகள் நடந்து வரும் நிலையில் திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீடு குறித்து வரும் 29ஆம் தேதி டெல்லியில் பேச்சு துவங்குகிறது. தமிழகம் மட்டுமின்றி 9 மாநிலங்களிலும் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு இறுதி செய்ய காங்கிரஸ் மும்முரம் காட்டி வருகிறது. லோக்சபா தேர்தலுக்கான ஏற்பாடுகள் துவங்கியுள்ள நிலையில் மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு 2 மாதங்களே உள்ள நிலையில் கூட்டணி தொகுதி பங்கீடு என அரசியல் கட்சிகள் பரபரப்பாகி வருகிறது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் சட்டசபை தேர்தல்களில் தோல்வி அடைந்ததால் காங்கிரஸ் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சோர்வடைந்திருக்கிறார்கள். ஆனாலும் கடந்த 19ஆம் தேதி டெல்லியில் இந்தியா கூட்டணி தலைவர்களின் கூட்டம் நடந்தது. கூட்டணி கட்சிகளுக்கு இடையே பல்வேறு முரண்பாடுகள் பகிரங்கமாக வெடித்தாலும் ஜனவரிக்குள் தொகுதி பங்கீட்டை முடிக்கும்படி கட்சிகள் வலியுறுத்தின. கடந்த 2 லோக்சபா தேர்தலிலும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாத அளவுக்கு தோல்வியடைந்ததால் வரும் தேர்தலில் குறைந்தது 100 இடங்கள் விழாது வெல்ல வேண்டும் என்ற இலக்குடன் காங்கிரஸ் களமிறங்கியிருக்கிறது. தமிழகத்தில் 2019 போட்டியிட்டது போல புதுச்சேரி உள்பட 10 தொகுதிகள் கிடைத்தாலே போதும் என்ற நிலையில் காங்கிரஸ் உள்ளது. திமுக தரப்போ தென் தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைத்துக் கொடுக்க முடிவு எடுத்திருக்கிறது. இந்த விஷயத்தில் சுகமான முடிவை எட்டி தொகுதி பங்கீட்டை இறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் காங்கிரசுக்கு இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி, மகாராஷ்டிராவில் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், பீகாரில் ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ், பஞ்சாப் டெல்லியில் ஆம் ஆத்மி, ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ஜம்மு காஷ்மீரில் தேசிய மாநாட்டு கட்சி, ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சி ஆகிய கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு இறுதி செய்வது பெரும் சவாலாக இருக்கும். இதை உணர்ந்த காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியாவுடன் MP ராகுலும் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டை ஜனவரிக்குள் முடிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இதற்காக வரும் 29, 30 தேதிகளில் காங்கிரஸ் தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடக்க இருக்கிறது. இதில் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களின் கட்சித் தலைவர்கள், மேலிட பொறுப்பாளர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 2019 காங்கிரசுக்கு எத்தனை இடங்கள் போட்டியிட்டது, தற்போது கட்சியின் நிலைமை என்ன, எத்தனை தொகுதிகளை கேட்கலாம் என, எத்தனை தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, போட்டியிட்ட அனைத்து வகையிலும் செல்வாக்குகளான வலுவான வேட்பாளர்களை எத்தனை பேர் உள்ளனர், கூட்டணி கட்சிகளின் பலம் பலவீனம் என்ன உள்ளிட்ட விவரங்களை கொண்ட அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு மாநில தலைவர்கள் மேலிட பொறுப்பாளர்களுக்கு கட்சி தலைமை உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் ஒருவர் கூறியதாவது: மாநில தலைவர்கள் அளிக்கும் அறிக்கை அடிப்படையில் கூட்டணி கட்சிகளிடம் எத்தனை தொகுதிகளை கேட்பது, சுமூகமான தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வது குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும். அதன் அடிப்படையில் கூட்டணி கட்சிகளிடம் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சு நடத்த தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு தனித்தனியே குழு அமைக்கப்பட இருக்கிறது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் தோல்வியால் தொகுதி பங்கீட்டில் காங்கிரஸ் விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்குது என்பது உண்மைதான். ஆனால் காங்கிரஸ் இல்லாமல் கூட்டணி கட்சிகளால் வெற்றி பெற முடியாது.
எனவே காங்கிரஸ் அதன் வலிமைக்கேற்ப வெற்றி வாய்ப்பு அதிகமுள்ள தொகுதிகளில் போட்டியிடும். மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைப்பதை தடுக்க வேண்டும் என்பதில் இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் உறுதியாக இருக்கிறது. மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் அனைவருக்குமே பாதிப்பு என்பதால் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு விட்டு கொடுக்க அனைத்து கட்சிகளும் தயாராக இருக்கிறது. எனவே தொகுதி பங்கீட்டில் பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. பஞ்சாப், டெல்லியில் ஆம் ஆத்மியுடனும் கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொகுதி பங்கீடு செய்வது மட்டுமே சிக்கலாக இருக்கும். அதற்கு தீர்வு காண்போம் என்று டெல்லி காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.